இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த இடமெல்லாம் ஒழிச்சேன். என்னென்னா அந்த சாக்கு போட்டு இதில் விரிச்சு போட்டு பீசாவில் கொட்டிருந்தோம் முன்ன வேலைக்கு. அள்ளி பூசினதும் ஆளுங்க போட்டிருந்தாங்க. இப்போ தான் நல்லா நைஸாக ஒழிச்சேன். அந்த ஓணாங்குட்டி வந்து இங்கே கிடக்கிற புழு புழு பூச்சி எல்லாத்தையும் பிடுங்கி போகுதுப்பா. நம்மளை பார்த்தோம்னா ரொம்ப ஓடாது. ஆனால் இப்போ செல்லை ஓப்பன் பண்ணதும் என்னமோ நம்மளை அடிக்க போகிறாங்கன்னு நினச்சி அவர் மாட்ட மாட்டேங்கிறாரு. எங்கள் பப்புக்கு கூட துரத்துனா ஓணானோட பிடிச்சி டக்குன்னு தூக்கி மேலே விட்டுருவேன். நான் சொல்லுவேன் பப்புக்கிட்ட, அணிலோ ஓணானோ அதுகளும் ஒரு உயிர், அது வாழ்க்கை அது வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய், இது வந்து ஆண் ஓணம். அதான் அந்த தாவாங்கொட்டையில் சதை தொங்குற மாதிரி இருக்கும். பெண் ஓணானுக்கு வந்து அப்படியே சதை சேர்ந்தாப்புல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேவை கோழிக்கு கீழே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ கிட்ட செல்லு எடுத்துகிட்டு போனோம் பாருங்கள். நம்புங்க ஓணானுங்க என்ன. எங்கள் வீட்டு தோட்டத்தில் மட்டும். வெளியில் போனால் சேஃப்டியில் இந்த ரோஜா செடியில் ஏறி படுத்துக்கிட்டு எல்லாம் முக்கியம் கடிக்கிறது இந்த பையன் தான், இந்த கிழப்பைய.